ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வந்து போல் உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் திருவல் வச்சுருக்கோம். இதில் வந்து வெல்லம் ஆட் பண்ணி நம்ம மைதா மாவு உருட்டி அதில் சேர்த்து போல் பண்ணி போடணும். இதோ பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் போட்டு எடுக்கணும். நான் இந்த முன்னாடியே எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது போல் நல்லா போல் பண்ணி வைக்கணும். இது நல்லா வேக விடணும். தண்ணியில் எவ்வளோ ஊற்றிக்கு நல்லா வேக விடுறோமோ அவ்வளோத்துக்கும் அது நல்லா சாஃப்டாக இருக்கும். வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, அதை எடுத்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா திருப்பி திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து அது மேலே வந்து நீங்கள் வந்து தேங்காய் தூவி போட்டு சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இதில் சர்க்கரை போடணுனாலும் சர்க்கரை போடலாம், இல்லை வந்து வெல்லம் போட்டு செய்யணுனாலும் வெல்லம் போட்டு செய்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து வெல்லம் போட்டு செய்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது நான் சாப்பிட்டு காட்டுறேன். இதோ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லாயிருக்கும். வெல்லம் பெரியவங்களுக்குலாம் நல்லது, சர்க்கரையோட இது கோதுமையிலையும் செய்யலாம். இது நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். Thank you friends, நீங்களும் செய்து பாருங்கள் வீட்டில்.